திருப்பூர் மாவட்ட கலெக்டரிடம் வயநாடு மக்களுக்கு நிதி உதவி வழங்கிய பள்ளி மாணவிகள். திருப்பூர் திருக்குமரன் நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரும் மாணவிகள் நபிஷா, சுபிக்ஷா இருவரும் வாவிபாளையம் அரசு பள்ளியில் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி உதவி செய்ய முன்வந்தனர். அதற்காக இரண்டு மாணவிகளும் தாங்கள் குடியிருக்கும் வீட்டின் அருகில் உள்ள பொதுமக்களிடம் நேரடியாக சென்று நிதி பெற்றனர். அவ்வாறு பெற்ற நிதியை இன்று காலை இரண்டு மாணவிகளும் திருப்பூர் மாவட்ட கலெக்டர் கிரித்து ராஜிடம் வழங்கினார்கள். மாணவிகளின் இந்த செயலை கலெக்டர் மற்றும் அதிகாரிகள் பாராட்டினர்.